ஸ்ரீராம ஜெயம். எம் கண்மணி, திண்டுக்கல். தலைப்பு மூன்று, ஸ்ரீராமர் இருக்கும் இடமே அயோத்தி. ஓம் கோசலை மைந்தா ராமா அதிகாலை புலர்கின்றதே, உத்தமர் வடிவே எழுவாய் நித்திய கடன்கள் ஆற்ற. ராஜ உபச்சாரம் இல்லாமல், வெண்கொற்ற குடை இல்லாமல், சாமரம் வீசாமல் சடைமுடி தாங்கி கோசலை முன் வந்து நின்றார் ராமர். ராமா, பட்டாபிஷேகம் நடக்கவில்லையா என்றாள் கோசலை. கோசலை பற்றி கம்பர் கூறும் நயத்தை கவனியுங்கள். உலகீன்றாளை முன் ஈன்றாளை இவள் ஈன்றாள். அதாவது உலகை ஈன்றவர் பிரம்மா, அந்த பிரம்மாவை ஈன்றவர் திருமால். அத்தகைய திருமாலை ஈன்றவள் கோசலை. கௌசல்யாவிற்கு கம்பர் காட்டும் கௌரவத்தை கவனியுங்கள். இந்த பெருமை பெற்ற தாயாருக்கு ராமர் சொல்லிய பதில் என்னவென்றால், தாயே, சிற்றன்னை கைகேயி இரண்டு வரம் கேட்டார்கள். நான் கானகம் செல்ல வேண்டும், உங்கள் பிரியமான மகனும் என் உயிர் தம்பியான பரதனுக்கு பட்டாபிஷேகம் என்றான் ராமன். ராமா, இதுவரை இக்ஷ்வாகு வம்சத்திலே மூத்தவன் இருக்க இளையவனுக்கு பட்டம் சூட்டியது கிடையாது என்ற ஒரு தோஷம் தவிர வேறொன்றும் குறையில்லை. பரதன் ஆளட்டுமே என்றாள் கோசலை. இந்த உயர்ந்த குணத்திற்காகத்தான் விஸ்வாமித்திரர் கௌசல்யா சுப்ரஜா ராம பூர்வா சந்தியா பிரவர்த்ததே என்று கொண்டாடுகிறார். தசரதன் கோசலிடம், அன்று வனத்தில் சரண சரவணகுமார் தந்தை எனக்கு கொடுத்த சாபம் நிறைவேறும் நாள் நெருங்கிவிட்டது, என்னை மன்னித்துவிடு என்று சொல்லி மயக்கமடைந்தார். சுமித்ரை லட்சுமணனை அழைத்து, நீ ராமனின் தம்பியாக செல்லாதே, தொண்டு செய்யும் தொண்டனாக செல், ராமன் வாழும் இடம்தான் உனக்கு அயோத்தி. ராமர் சீதை காட்டிலிருந்து நாட்டிற்கு வந்தால் அவர்களுடன் வா, இல்லை என்றால் அங்கேயே உன் உயிரை விட்டுவிடு என்றாள் சுமித்திரை. மூது ஆனவன் முன்னம் முடிந்திடு. அதனால் தான் கம்பர் சுமித்திரையை அறத்தின் உருவம் என்றார். லக்ஷ்மணன் தவக்கோலத்தோடு வருகிறார். ராமனை உலுக்கிய லக்ஷ்மணனின் உரை. தண்ணீர் உள்ளவரைதான் நிலமும் மீனும் உயிர் வாழும். நீங்கள் இருக்கும் வரைதான் நானும் சீதா பிராட்டியும் உயிர் வாழ்வோம். நீங்கள் எங்களை துறந்தால் எங்களை காக்க யார் உளர் என்றார் லக்ஷ்மணன். ராமபிரானும், தம்பி, கர்மா சக்தி மிகுந்தது, எதுவும் குறுக்கிட இயலாது, சரி வா என்று சொன்னார். சீதையும் புறப்பட்டாள். அதை கண்ட ராமரும், சீதா, நீ இங்கு வர வேண்டாம், அது வெப்ப மிகுந்த காடு என்று சொன்னார். நின் பிரிவினும் சுடுமோ பெருங்காடு, ராமர் இருக்கும் இடம்தானே எனக்கு அயோத்தி என்றாள். பரமாத்மாவும் சரி என்றார். ராமர் கானகம் புறப்பட்டார். எல்லோரும் அழுதார்கள். யாரெல்லாம் அழுதார்கள்? ஆண், பெண், பெரியவர்கள், குழந்தைகள், மான், மயில் இவையெல்லாம் அழுதன. மாடியில் நின்று அழுத பெண்களின் கண்ணீர் சாளரத்தின் வழியாக மழை போல் கொட்டியது. பெண்ணின் கர்ப்பப்பையிலே இன்னும் உருவம் ஆகாமல் இருக்கும் அந்த உயிரும் கூட அழுதது என்றால் மற்றோரை என் சொல்ல என்றார் கம்பர். சுமந்திரர் தேர் ஓட்ட மக்கள் வெள்ளத்தின் நடுவே ராம, சீத்தை, லட்சுமணர் மூவரும் கானகம் நோக்கி புறப்பட்டார்கள். மச்சாவதாரம் போல் நாட்டு மக்கள் அனைவரும் ராமன் இருக்கும் இடமே எங்களுக்கு அயோத்தி என்று பின்தொடர்ந்தார்கள். அனைவரும் ராமனை சூழ்ந்து கொண்டனர். சுமந்திரனை தனியே ராமர் அழைத்து தேரை அயோத்திக்கு திருப்பு என்றான். மக்கள் தேர் சுவடு கண்டு நான் திரும்பிவிட்டதாய் நினைத்து அயோத்திக்கு செல்வர். அவர்களை திசை திருப்ப எனக்கு வேறு வழி தெரியவில்லை. அவர்களை தடுத்து நிறுத்த இயலாது என்றான் ராமன். அன்றிரவே தமசா நதியை கடந்து மூவரும் சென்றனர். நதியில் அக்கறையில் நின்று சிறிது மண்ணை எடுத்து துணியில் கட்டிக்கொண்ட ராமர் அயோத்தியை பார்த்து, அயோத்தியே, என் மாணிக்கமே, என் தேசமே, நாங்கள் மீண்டும் உன்னிடம் வருவதற்கு அருள் புரிய வேண்டும் என்று வணங்கி மூணு மூவரும் கானகம் புகுந்தார்கள். ராமரின் உடலிலிருந்து ஞான ஒளி தோன்றியது. கங்கை கரையிலே தூய உள்ளம் கொண்ட குகனை சந்தித்தார்கள். குகனும் ராம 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 ரகுராம என்று பாடிக்கொண்டே பாத பூஜை செய்தான். ராம ராமநாமத்தை நாம் எல்லோரும் சொல்லிக்கொண்டுதான் இருக்கிறோம். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சீதாராம். ஓம் ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம். நன்றி.